இல்லை என்னுடைய கருத்துல என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்தை சொல்லல அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அதுக்கு பெரியார் தான் பொறுப்பே இருக்கணும் நான் கேக்குறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற அது நீங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க வழக்கு போட்டுருக்கீங்க நான் தான் திருமுருகன் காந்திக்கு நான் என் தம்பி தங்கிகள் இருக்கிறாங்க உங்களை கூப்பிட்டு நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் அதுக்கு என்ன பதில் இருக்கு

வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கன்னா அதை விட்டுறாதீங்கன்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்லாம் நமக்கு அது ஒன்றும் ஒன்றும் இல்லை எத்தனை பேரான் எடிட் பண்ணீங்க அத எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்கள்லாம் என்ன விஜய்னா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம் என்னடா காமெடி பண்ணி அழைக்கிறீங்க பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடல வந்தது இல்ல அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் போயின்னு வேற நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்ச பெரியாரா பிரபாகரன் நான் மோதி தானே ஊற குறுக வர போறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ஞ்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்காப்ல நீங்க பெட்டி கடைக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆஃபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுபவீரபாண்டியன் எங்க அப்பா மணிரசனோட பேசுன மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவை ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கேன் நான் தமிழர் கட்சி என் இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர் பெயர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தன் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் திரும்ப குருமூர்த்தி வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரு உங்களுக்கு தெரியும் சான்று இருக்கா சான்று சோக்கால் சான்று என்கிட்ட கைக்குறீங்க நீங்க சான்றிச்சிருக்கீங்களா எங்க அம்மாவை எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா எனக்கே ஏதாவது எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவாக இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் ஐயா ஐயாருக்காட்சி சீமானோ கோமானோ எவரா இருந்தாலும் தூக்கி உள்ளே போடுவோம்னா தொலைக்காட்சிலாம் வந்த உடனே கைதுக்கு பயந்து என் மையன் த தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமாக இருக்குது சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்கள் தாய் பேசி தம்பியை சரணடையை சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தி என் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேலே அதானே உங்க உங்கள் மனச்சான்றை சொல்லி சொல்லுங்கள் இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவமா பேசுவேன்லாம் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களாக எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்கள் எங்களுக்கு தேவையில்லை எடுத்துகிட்டு போங்க அவ்வளவுதானே அவ்வளவுதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசி நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் முட்டாள்களின் பாஷை அப்படின்னா அப்போ தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுகிறவங்க இருக்காங்க துளு பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனியன் அப்படின்னா ஓன் மொழியில் என்ன இருக்குன்னா அப்போ தெலுங்குல இருக்குது அப்போ கர்நாடகத்துல இருக்குது அப்போ ஹிந்தியில் இருக்குது அப்போ இங்கிலீஷில் இருக்குது இங்கிலீஷ் படி என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யார் உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேஷி மகன் தாசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதுதா சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொல்ற சொக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரம் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரம் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர் புத்தகம் போட்டது யாவே காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர் வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர்னு சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா அரணான் காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா அரணான் காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வளலா இருக்கும் இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையெல்லாம் இது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள இவ்வளோ நீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள இல்லை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கும் உங்ககிட்ட பதட்ட நீங்கள்லாம் பெரிய வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரிட்டிஸு இங்கர் சா ஏங்கல்ஸு மார்க்ஸு அப்படிதானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்கள் என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறியுங்கள் சொன்னார் பொது மேடையில் வச்சு திராவிடர் கழகம் அருத்தறிகிற பணியே செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி எரி நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு அறுத்த நீங்க கற்பப்பையை ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறீங்களே நீங்க எல்லாம் குழந்தை பெற்றிருக்கீங்களே எப்படி இதான் நீங்க பெரியாரை பின்பற்றுங்க அத பொது மேடையில் பேசி வாக்கெழுங்கல வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்குறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞர் அண்ணா அண்ணாத்துறை தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர்தான் படிக்க வைச்சாரா அவர் அவர்தான் படிக்க எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா இதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்கே எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறோங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வைச்சாரா படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தனை சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து இருந்தது காரணம் என்ன ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாற்றி நதி உரிமையை காப்பாற்ற போராடுவோம் அந்த அணைக்கு கீழ இருக்க சிற்றனையை தூர்வார துப்புல்ல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துச்சு பெரியாரை தூக்கிட்டு பெரியார் எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக பெரியார் தேவைப்படுறாரு மதவாதத்துக்கு எதிரா எந்த மதத்துக்கு எதிரான இவரு பெரியார் கிறித்தவன் இஸ்லாமியர் நம் பகைவர்ன்னு சொன்ன பிறகு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன்னு சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் ஆனா இவரு வார்த்தைக்கு வார்த்தை இந்த துலுக்கப்ப இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்குன்னு இங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர்எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க திட்டும் போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க குரல்ல எல்லாம் தொண்டைக்குல குழக்கட்டை இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை என்னை ரைடு விட்டு சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இப்பதெல்லாம் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்னை எதுக்கும்போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இறக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறதா அவர் கல்லுறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அதை நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ நீ ஒரு இயக்கமா வரா முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரீங்க வரா நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வாரா பெரியார் கூட்டம் ஒரே ஒரு ஏக்கம் பிரபாகரம் புள்ளை நீ நீ மோதி ஒன்றிய நீ வென்றியா தடியை உண்ணிட்டு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டு இருக்கிறது தளர்ச்சி பட்டு இருக்குது திராவிடம் பேரழிச்சி பட்டிருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி நிக்குற இன்னைக்கு தனிச்சு நின்னு அங்கேயாரப்பட்ட கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருவத்தாறுக்கு அப்புறம் பாப்போம்

அதை கற்பித்தவன் காட்டு முறாண்டி பரப்புறவன் அயோக்கிய பையனு பெரியார் பேசியிருக்காரு ஒரு தர பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு வீட்டு மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அது குற்றம் சொல்வியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தர பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களே மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்கட்டியா மருத்துவத்தை தரவரிச்சிக்கிறியா குடிக்க தண்ணி குடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சிட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்கார்ந்துக்காண்ட உனக்கு பண்ணி கொடுக்க முடியுதா பகுதியினர் ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியாதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலால் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் உங்க அப்பா கடவுள் என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா இந்த என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையந்த வச்சது வளர்ச்சி என்ன கட்டுற என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியம் இல்ல திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் விளக்க முடியுங்கிற ஏழ்மை வரமையில் நினைச்சது வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய் நூத்தி ரூபாய்க்கு வக்கு ஆனால் ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்கேன் நீ என் நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்ய இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நிறுத்தி இருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை என்ன ஜெயலலிதா நிறுத்திருக்காங்க சான்று இதே பெரும்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்துல இருக்க பொது தொகுதியில தலி தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செந்தோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி கூட என்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீலா நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உடனே சமூக நீதி ஓ மந்திரி சபையில எத்தனை பெண்ணுக்கு இடம் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழியோ கவிமொழியோ இந்த மனிதவள மேம்பாடுன்னு வேற கைல்வழிக்கு வேற அமைச்சர் கொடுத்திருக்க வேற திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவரின் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபண்டிகளுடைய பேரன் அந்த இவரை கொண்டு போய் நீ அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போடலையா சீமோனுக்கு ஆதரவா வந்து உறுதி நானும் தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே எங்க அண்ணன் ஏர்போர்ட் நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் பேசுறாங்க

அந்த அவங்கள அவள பெரிய மனுஷன் நீங்க கையை பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டி வண்டியில் எடுத்துறன அவங்க பிஜேபி மகளிர் அம்மா அம்மா குஸ்பு தலைமையில் நீ ஆட்டு தொட்டியில் ஒண்டி அடைச்சு நீ அதுக்கெல்லாம் அனுமதி நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி எப்படி உருத்து நான் அங்க வந்து கட்டையில் எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான் அதுக்காக நான் வெறுங்க கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு பிரபாகரமாக அடி வாங்கிட்டு

காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்காது காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நோக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போட்டு போ அவர் அதை ஆதரிச்சு நம்ப ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒரு நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறேன் நாங்க வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்துருங்க தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்ல என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிக்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு அதெல்லாம் இல்ல ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிக்கிறேன் இது என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றுல இவ்வளவு உலக வரலாற்றுல உண்டா இல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் பிள்ளைகள் நீங்க இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறதுலாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்கள் தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவரை அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிக்கிட்டு படுத்துக்கிட்டிருந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்சி வச்சிருந்த பெரியார் பெரியார் அடி செவலை சேர்த்து விழுந்தவன்ன என்ன பண்றேன்னு தெரியாம வர எங்க பெரியார் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா அப்போ தமிழை சனியன் விட்டு ஒளிங்கன்னு சொன்ன வரை ஒழிப்பதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க பரிசு வெல்லுங்க அடிக்கடி ரன்ேட் ச நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு தினமும் ரெண்டு